பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
இப்போ இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலம் வந்துருச்சு. இதனால நிறைய சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வருது. சோரியாசிஸ் முதற்கொண்டு கூட பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் நிறைய அரிக்கும், ரத்தம் வர்ற சொரிய சொரிய ரத்தம் வந்தால் கூட அந்த அந்த சொறி போது அந்த சுகமாக இருக்கிறதும் அந்த தினமும் அடங்காதுன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி தோல் நோய், தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுறது? ஒருவேளை சரியான பின்னாடி ஒரு சிலர் என்னன்றாங்க, அந்த தழும்புகள்லாம் மறைஞ்சி மினு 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 அப்படியே தங்கம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் உங்கள்கிட்ட இருக்குது?
இப்போது இந்த சொரியாசிஸ் பிரச்சனை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பூச்சிக்கடியால் வந்திருக்கணும். வண்டுக்கடி, பூச்சிக்கடி அப்படின்னு சொல்லி நாம் எங்கன்னா போய்கிட்டு இருப்போம், கடிச்சிடும், ஏதோ கடிச்சிச்சின்னு தட்டி விட்ருவோம். அப்போ வந்து நமக்கு தெரியாது, அந்த நேரத்தில் அரிக்கும் விட்டுருவோம். அது என்ன ஆகுன்னு கேட்டால் ரத்தத்தில் போய் ஊறி அப்படியே இருக்கும். நமக்கு எப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகுதோ அப்போ வெளியே கொண்டு வந்து காமிக்கும். பனி சீசன், மழை சீசன், வெயில் சீசன், இந்த மாதிரி சீசனில் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடம்பு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சீசனில் அது வரும். இந்த ஊட்டிக்கு போகிறோம்ல வெயில் காலத்தில் கிளைமேட்டுக்கு, அது மாதிரி அது வரும். வந்துருச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவாங்க, அமாவாசை வந்தால் எனக்கு இப்படி வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அமாவாசை வந்தால் தினவு நிறைய எடுக்குது, உடம்பு அரிப்பு எடுக்குது, ஆமாம் அப்படின்னுவாங்க.
ஏன் அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வண்டு கடிச்சிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ரத்தம் கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த மாதம் வந்துருச்சுன்னா அடுத்த மாதம் அது வரும். இவங்க வந்து ஒரு மூட நம்பிக்கை, அமாவாசை வந்தால் வந்துடும், பௌர்ணமி வந்தால் வந்துடும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பக்கம் ஒருத்தன் பட்டையை போட்டுக்கிட்டு இருப்பான். ஆக நெசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரியாசிஸ் பிரச்சனை ஒன்று தலையில் டேண்டர்ஸ் உருவாகும். எத்தனையோ இன்றைக்கி பொருள் வந்திருக்குது டேண்டர்ஸ் போகிறதுக்கு, தேய்ப்பாங்க, போகாது. இது நாள் பட கவனிக்கலை அப்படின்னு சொன்னால் உடம்புல இறங்கிடும். அப்படியே இறங்கி எல்லா இடத்துலையும் அரிப்பு இரிப்பு, செதில் நோய், கிரந்தி நோய் அப்படின்னு சொல்லி 18 வகை இருக்குது அதில். அப்போது இங்கே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கருடக்கிழங்கு சாப்பிட சொல்லி நல்லாயிரும். ஒருவேளை வயசாகி போச்சுன்னா அவங்க அதெல்லாம் எடுக்க முடியாது. அப்போது அதுக்குண்டான தீர்வு தான் வந்து இந்த மரவட்டி குழம்பு, அணுசக்தி கேப்சூல். ஏன் இத்தனை சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை பூச்சிக்கடி விஷக்கடியாக இருந்தால் இந்த மாத்திரை காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று, நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று போட வேண்டியது. அப்போது பூச்சிக்கடி இருந்தால் இது சரி பண்ணிக்கிட்டே வரும், ரத்தத்தில் ஊறி இருந்தால். இந்த மரவட்டி குழம்பு இது பயங்கர ப்ராசஸ் இது. அதாவது காலையில் சாப்பிட்ட பிற்பாடும் ராத்திரி சாப்பிட்ட பிற்பாடும் 3 சொட்டு தான், 3 ட்ராப் உள்ளங்கையில் விட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை குழச்சி அப்படியே சாப்பிட வேண்டியது. இதுக்கு நான்வெஜ்ஜி, நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் ஆகாது. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய நான் இது வந்து பாரம்பரிய முறைப்படி நான் தயார் பண்ணது. நம்ம வைத்தியசாலையில் படித்த பட்டதாரி வைத்தியரும் இருக்கார், அவரும் பார்த்தாரு, எல்லாம் நல்லா தான் இருக்குது, கரெக்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை சரியாகி எத்தனை மாதம் மருந்து எடுக்கணும்னு சொல்கிறோமோ அதன்படி எடுத்தால் இந்த சொரியாசிஸ் பிரச்சனை முழுமையாக நல்லாகும். அது கூட இந்த ராமசூரணம் ராத்திரி ஆச்சுன்னா படுக்க போகும்போது அரை டீஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சொரியாசிஸ் எப்படி இருந்தாலும் சரி தேகம் இப்படி ஆயிரும்.
Super super. நார்மலான ஸ்கின் வந்துடும்.
ஆமாம், இதை மாதிரி. இப்போ நான் எண்ணெய் பசையெல்லாம் வந்து தடவலை, எனக்கு நோய் வராமல் இருக்கணும் அப்படின்றதுனால இது நோய் எது சகல சக்தியும் இருக்குது இதில். நான் டெய்லி வந்து ஒரு சுண்டக்காய் அளவு எடுத்து வாயில் போட்டு சுத்தண்ணி குடிச்சிடுவேன். வீடியோ பார்க்குறவங்க அவங்க என்ன நினைப்பாங்க, இவரே சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி. இது நான் எதுக்கு சாப்பிட்றேன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கணும். கேட்டிங்களா? 81 வயசாச்சு பாருங்கள், அதை டெய்லி நான் சாப்பிட்றேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பல பல பலன்னு இருக்கு.
இப்படி ஆயிரும் உடம்பு. சொரியாசிஸ் பிரச்சனையாக சரியாகி உடம்பும் ஜம்முன்னு ஆயிரும். இந்த ராமசூரணம் இதன்படி நாம் சொல்கிற காலம் வரை இந்த மருந்துகளை எடுத்தால் நோய்கள் விலகி போயிடும்.
விலகி போயிடும். ஏன் நேயர்களே, நீங்கள் அழகாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அழகாக இருக்கணும், நான் எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கணும், மினுமினுன்னு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ராமசூரணம் மட்டும் தேவைப்பட்டாலே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
இல்லை சோரியாசிஸ் இருக்குது, தோல் நோய் இருக்குது, பல வருஷங்களாக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதோடு சேர்த்து இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. இல்லை அழகு நிலையத்துக்கு போகிறீங்க, நிறைய அழகாக இருக்கணும், நான் எனக்கு ஒரு 50-60 வயசு ஆகுது, ஆனால் இன்னும் சூப்பராக இருக்கணும், அழகாக இருக்கணும், மினுமினுப்பாக இருக்கணும், வயசு குறைஞ்ச மாதிரி நான் தெரியணும், தோல் சுருக்கமே இருக்கக்கூடாதுன்றவங்களுக்கு இந்த ராமசூர்ணம் சாயந்தரமானாக்கா ஐயா சொன்ன மாதிரி நைட் படுக்கும்போது ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு சுடுதண்ணி ஊற்றி கொப்பளிச்சு முழுங்கிக்கலாம்.
அதே நேரத்தில் வந்து இந்த சொரியாசிஸ் பிரச்சனை விட்டுருங்க, அது முடிஞ்சிச்சு, அது கூட எடுத்துக்கலாம். இப்போது எனக்கு எதுவுமே இல்லைப்பா, எனக்கு வயசாகி போச்சு, தோலெல்லாம் சுருக்கி போச்சு, நான் நல்லா இருக்கணும், உடம்பு திடகாத்திரமாக இருக்கணும், தோல் சுருக்கம் எல்லாம் மறையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த ராமசூரணம் வாங்கி ராத்திரி ஒரு வேளை மட்டுமே பயன்படுத்தினா போதும். இதே நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து சகல நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கக்கூடியது இந்த ராமசூரணம்.
சூர்ணம்
தொடர்ந்து எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த பூச்சி கடிச்சாலும் சரி உடனே விலகி போயிடும்.
அதாவது மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்துன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து, சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு துணை மருந்தாக இது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நோயே வரக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இது போன்ற நல்ல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.